அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய அடிப்படையில் சோதனை என்பது நாம் ஸ்கூல் படிக்கும்போது நம்முடைய அறிவை சோதிப்பதற்கு எக்ஸாம் வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி நம்முடைய ஈமானை சோதிப்பதற்கு இறைவன் வைக்கிற ஒரு எக்ஸாம் தான் சோதனை. இதில் நமக்கு ஏற்படுற இன்பம், துன்பம், வறுமை, நோய், மனக்கவலை எல்லாமே அடங்கும். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லியிருக்கான், ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம், பொறுமையுடையோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராகன்னு சொல்லியிருக்கான். அதாவது எதிரிகளால் நமக்கு ஏற்படுற பசி, பயம், மனக்கவலை, வியாபாரத்தில் ஏற்படுற நஷ்டம், வறுமை, வேலையின்மை அல்லது நமக்கு நெருக்கமானவர்களின் மரணத்தின் மூலம், தீராத நோய்கள் மூலம், குழந்தைகள் மூலமாக, மேலும் செல்வத்தின் மூலமாக கூட நம்மை அல்லாஹ் தாலா சோதிக்கலாம். எல்லாம் ஓகே, செல்வம் கொடுக்கறது எப்படி சோதனையாக அமையும்னு கேட்டால் அதுவும் ஒரு சோதனை தான். ஏன்னா அதன் மூலமாக ஏழைகளுக்கு உதவுறாங்களா இல்லையா, இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறாங்களா இல்லையான்னு அல்லாஹ் சோதிப்பான். இப்படி எல்லா சோதனைகளின் போதும் பொறுமையை கடைபிடித்து இறைவனிடம் மட்டுமே உதவி தேடுபவர்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி கூறுகிறான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படும் எந்த ஒரு துன்பமானாலும் சரி, ஒரு முள் குத்துவதாக இருந்தாலும் சரி, அதன் காரணமாக அவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் ஒருவருக்கு நன்மை செய்ய நாடினால் அவருக்கு சோதனைகளை கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த சோதனை நன்மையா இல்லை தண்டனையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு ஏற்படுற சோதனையின் காரணமாக நாம் இறைவனின் பக்கம் அதிகமாக நெருங்கினால் அது நமக்கு நன்மையாக மாறும். அதாவது சோதனையின் போது பொறுமையாக இருந்து இறைவனிடம் மட்டுமே உதவி தேடணும். இல்லை நமக்கு ஏற்படுற சோதனை இறைவனிடம் விட்டும் நம்மை தூரமாக்கினால் அது நமக்கு தண்டனையாக தான் மாறும். அதாவது எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கணுமா, இறைவன் ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறான் அப்படின்ட்டு குறை கூறி பேசினால் அது தண்டனையாக தான் மாறும். எனவே ஒவ்வொரு சோதனையின் போதும் பொறுமையை கடைபிடித்து இறைவனிடம் மட்டுமே உதவி தேடணும் இன்ஷா அல்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லியிருக்கான், அவர்கள் துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கான். அதாவது சோதனை ஏற்படும் போது நாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லி ஓதலாம் அந்த துவாவை. மேலும் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லியிருக்கான், அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கான். எனவே இறைவனின் நினைவால் மட்டும்தான் நம்முடைய இதயங்கள் அமைதி பெறும். அது மட்டுமல்ல, இறைவன் ஒருவருக்கு நன்மையை நாடினால் அவரது தவறுகளுக்கான சிறிய தண்டனையை இந்த உலகத்திலேயே சோதனைகளாக கொடுத்து மறுமையில் பெரிய தண்டனையிலிருந்து அவனை பாதுகாக்கிறான். சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு சோதனையிலும் அல்லாஹ் தாலா பொறுமையை கொடுப்பானாக.